Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
டீல் ஓகேவா? சரின்னு சொல்லுங்க. ஓரங்கட்டப்படும் பாஜக அண்ணாமலை! மீண்டும் கூட்டணியில் எடப்பாடி. ரகசிய சர்வே எடுத்த விஐபி. கசிந்த நாடாளுமன்ற ஸ்கெட்ச். முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்கு வந்த மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அத்துடன் தனது வேலை முடிந்தது என நின்றுவிடவில்லை. அடுத்த நாளும் சென்னை நகரில் மிகப்பெரிய அரசியல் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கிறார். அந்த பேச்சுவார்த்தையின் விளைவுகள் பற்றி பத்திரிகையாளர்களுக்கும் தகவல் ஒன்றை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இன்றிருக்கும் அரசியல் சூழ்நிலையில் காங்கிரசும் பாஜகவும் மட்டுமே ஒன்றாக கூட்டணி சேராது. மற்ற கட்சிகள் யாருடன் யார் வேண்டுமென்றாலும் கூட்டணியில் சேர்வார்கள் என்பதுதான் பியூஷ் கோயல் ஆங்கில பத்திரிகையாளர்களுக்கு சொன்ன விஷயம். அதிமுகவுடன் கூட்டணி இருக்கிறதா என்ற கேள்விக்கு பியூஷ் கோயல் அளித்த இந்த பதில் தமிழக அரசியல் வானில் ஒரு பெரிய புயலை கிளப்பியுள்ளது. பியூஷ் கோயல் தான் மத்திய அமைச்சர்களிலேயே அதிமுகவுக்கு மிகவும் நெருக்கமான அமைச்சர். அதிமுக ஆட்சியிலிருந்த கடந்த நான்கரை வருடங்களாக edappadi palanisamy மோடியை சந்தித்ததை விட அதிக முறை பியூஷ் கோயலைத்தான் சந்தித்திருக்கிறார். எடப்பாடி மட்டுமல்ல, தங்கமணி, வேலுமணி உட்பட எடப்பாடிக்கு நெருக்கமான அனைத்து மணிகளும் பியூஷ் கோயலை அடிக்கடி சந்திப்பார்கள். பியூஷ் கோயல் ஓபிஎஸ்ஸுக்கும் நெருக்கமானவர். எடப்பாடி, ஓபிஎஸ் இருவரையும் இணைத்து தமிழக அரசியலை கொண்டு சென்ற அவரை அதிமுகவின் அகில இந்திய தலைவர் என்றே அழைக்கிறார்கள். அவர் கோவை வருவதென்றால் அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் வேலுமணி செய்து விடுவார். கர்நாடகா, குஜராத் போன்ற மாநிலங்களின் பாஜக தலைமைகளுக்கு மத்திய பாஜக தலைமை பணம் அனுப்ப வேண்டுமென்றால் பியூஷ் கோயல் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அதிமுகவிலிருந்து பிளைட்டில் கொண்டு போய் பணம் இறக்கி விடுவார்கள். மோடி, அமித்ஷா இவர்களை விட தமிழக அரசியல் நிலைமைகளை நன்கு அறிந்த பியூஷ் கோயல் அதை திறமையாக கையாள்வதில் வல்லவர். எடப்பாடிக்கும் அமித்ஷாவுக்கும் இடையே நடந்த ஒரு பேச்சுவார்த்தையின் விளைவாகத்தான் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என அறிவித்தார் எடப்பாடி. அந்த பேச்சுவார்த்தைக்கு முன்பு எடப்பாடி சந்தித்த நபர் பியூஷ் கோயல். அமித்ஷாவுடன் நடந்த அந்த பேச்சுவார்த்தையில் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனுக்கு அதிமுக பாஜக கூட்டணியில் இடம் கொடுக்க வேண்டும், இருபது சீட்டு பாஜகவுக்கு, இருபது சீட்டு அதிமுகவுக்கு, அதிமுக பாஜகவுடன் கூட்டணி, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இணைந்த தனி பாஜக கூட்டணி என இரண்டு கூட்டணிகளையும் சங்கமிக்க வைக்கும் விதமாக பாஜக கூட்டணி அமையும் என்பது அமித்ஷாவின் வாதம். அது முடியாது என்றுதான் பாஜக எதிர்ப்பு நிலை எடுத்தார் எடப்பாடி. அந்த எதிர்ப்பு நிலையிலிருந்து எடப்பாடி மாறவில்லை.
எஸ்டிபிஐ கட்சி மாநாட்டில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என சொன்ன எடப்பாடி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்றே அறிவித்தார். தமிழக நிலவரம் பற்றி சமீபத்தில் ஒரு பெரிய கருத்து கணிப்பை மத்திய உளவுத்துறை எடுத்திருக்கிறது. அதில் கூறப்பட்டுள்ளபடி என்னதான் அண்ணாமலை, தினகரன், ஓபிஎஸ் உடன் சேர்ந்து மெகா கூட்டணி அமைத்தாலும் அந்த பாஜக கூட்டணியின் ஓட்டு பத்து சதவீதத்தை தாண்டாது என்பதுதான் அந்த கருத்து கணிப்பு சொல்லும் முடிவு. அதே நேரத்தில் எடப்பாடிக்கு எதிராக ஐம்பத்தாறு சட்டமன்ற தொகுதிகளில் முக்குலத்தோர் வாக்கு ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. ஆக இரண்டு பேரும் தனித்து நின்றால் அதிமுகவும் தோற்கும், பாஜகவும் தோற்கும். எனவே இருவரும் இணைவதே இருவருக்கும் நல்லது என புள்ளி விவரங்களுடன் பியூஷ் கோயல் எடப்பாடியிடம் விவரித்திருக்கிறார். ஆனால் இரட்டை இலையை ஓபிஎஸ்க்கு பெற்றுத்தர பாஜக முயற்சி செய்யவில்லை. சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட்டும் தேர்தல் கமிஷனும் உத்தவ் தாக்கரேவை விட அதிக எம்எல்ஏக்களை வைத்திருக்கும் ஷிண்டே அணிதான் உண்மையான சிவசேனா என்று அறிவித்துவிட்டது. அதை மராட்டிய சட்டமன்ற சபாநாயகரும் ஏற்றுக்கொண்டு தீர்ப்பளித்து விட்டார். எனவே இரட்டை இலையை முடக்கும் விஷயத்தில் பாஜக ஆர்வம் காட்டவில்லை. அதிமுகவுடன் கூட்டணியைத்தான் விரும்புகிறது. அதே நேரத்தில் அமித்ஷா சொல்கிறபடி அதிமுகவுக்கு மைனஸான முக்குலத்தோர் வாக்குகளும் இந்த அணிக்கு வரவேண்டும் என கணக்கு போடுகிறது. இப்போதுள்ள சூழ்நிலை நீடித்தால் திமுக எளிதில் வெற்றி பெற்றுவிடும். இந்த தேர்தலில் எடப்பாடி தோல்வியடைந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணி கட்சிகள் அதிமுக பக்கம் வராது. எனவே இந்த தேர்தலை தனிப்பட்ட விவகாரமாக எடப்பாடி பார்க்கக்கூடாது என்பதுதான் பியூஷ் கோயல் முன்வைத்த வாதம். அத்துடன் இந்த முறை பாஜக ஆட்சியில் மாநிலத்தில் அதிகாரத்தில் இல்லாமல் இருக்கும் அதிமுகவுக்கு மத்தியில் நாலு முக்கியமான துறைகளை தருகிறோம். அதிமுக தலைவர்கள் மத்திய மந்திரிகளாக வலம் வந்து மாநில அரசியலை கலக்கலாம் என ஆட்டுக்கு முன் ஒரு கேரட் நீட்டுவது போல அதிமுகவுக்கு மத்தியில் அமைச்சர் பதவி எனும் கேரட்டை காட்டியுள்ளார் பியூஷ் கோயல். இதில் ஒரு நகைச்சுவையான விஷயம் என்னவென்றால், இந்த பேச்சுவார்த்தைகள் அனைத்திலுமே அண்ணாமலையை பக்கத்தில் கூட சேர்க்கவில்லை. மோடி வழிகாட்டுதலில் ஒரு பெரிய முயற்சி எடுத்த பியூஷ் கோயல் தொண்ணூறு சதவீதம் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்துவிடும் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். பியூஷ் கோயலின் முயற்சியை வேலுமணி, தம்பிதுரை போன்றவர்கள் ஆதரிக்கிறார்கள். எடப்பாடி உச்சியிலிருந்து இறங்கி வருவாரா என்பது வரும் நாட்களில் தெரிய வரும்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.